Hi hi hello friends, இன்றைக்கி நான்மணிக்கடிகை பார்ப்போம். போன வீடியோவில் நான் நாலடியார் பார்த்தோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நான்மணிக்கடிகை வந்து அறநூல்களில் ஒன்று. நான்மணிக்கடிகை அப்படின்னா நான்கு அணிகலன்களை பற்றி சொல்கிறது. அதனால் நான்கு அணிகலன்களை பற்றி சொல்கிறதுனால இது பேர் நான்கை. ஆசிரியர் பெயர் விளம்பி கடிகையோட ஆசிரியர் பெயர் விளம்பி நாகனார் என்றது ஒரு ஊர் பேர். விளம்பி அப்படின்னா ஒரு ஊர் பேர். அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா நாகனார். ஊர் பேரை சேர்த்து விளம்பி நாகனார். நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் விளம்பி நாகனார். பாடல்கள் மொத்தம் 106 பாடல்கள் இதில் இருக்குது. 106 பாடல்கள் இதில் இருக்குது. 104 வெண்பாக்களால் ஆன பாடல்கள் 104 தான். அடிஷ்னலாக 2 என்ன அப்படின்னா கடவுள் வாழ்த்துக்காக 2 பாடல்கள், மொத்தம் 106 பாடல்கள். காலம் என்ன அப்படின்னா 4ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்டது இந்த நான்மணிக்கடிகை. நான்மணி அப்படின்னாலே 4ஆம் நூற்றாண்டு. 106 பாடல்கள். இயற்றியது யாரு? விளம்பி நாகனார். சமயம் வைணவத்தை சொல்லுது. நான்மணிக்கடிகையோட சமயம் வைணவ சமயம். பாவகை வெண்பா, பாவகை வெண்பா வகையை சார்ந்தது இந்த பாடல். ஒரு ஒரு பாடல்லையுமே 4 மணிகள் போன்ற கருத்துகள் இருக்கிறனால இந்த நூல் பேரு நான்மணிக்கடிகை. ஒவ்வொரு பாடலும் 4 அறக்கருத்துக்களை சொல்லுதான் ஒரு ஒரு பாடலுமே. ஸோ இதுக்கு பேர் நான்மணிக்கடிகை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லுங்க. இந்நூல் அம்மை எனும் அம்மையோட அணப்பு வகையை சார்ந்தது. இது வந்து போன தடவை TNPSCல வந்துச்சுன்னு நினைக்கிறேன். போன தடவையோ போன தடவைக்கு முதல் தடவையான்னு தெரில. ஆனால் இந்த அம்மை என்ற அணப்பை சேர்ந்தது வந்து எதுனா நான்மணிக்கடிகை. அம்மை என்ற வனப்பு வகையை சார்ந்தது நான்மணிக்கடிகை. நச்சினார் இனியார் நச்சினார்க்கினியார் வந்து இந்த அம்மை என்னும் வனப்பு வகைன்னு சொல்லியிருக்காரு. யார் சொன்னது? நச்சினார்க்கினியாரும், பேராசிரியர் நச்சினார்க்கினியாரும் இந்த நூலை அம்மை என்னும் வனப்பு வகைன்னு சொல்லியிருக்காங்க. கடிகை அப்படின்னா என்னன்னா அணிகலன்கள். கடிகை என்றால் என்ன? அணிகலன்கள். அணிகலன் நகைகள். அணிகலன் என்னது? நகைகள். கடிகை என்றால் அணிகலன் நகை. துண்டு, நாளிகை, கரகம், தோள்வடை, கட்டுவடம் என்றெல்லாம் இதுக்கு மீனிங் இருக்கு. கடிகை என்றால் நாள், நகை என்பது பொருள். துண்டு, நாளிகை இதெல்லாம் இதோட மீனிங். நான்மணி கடிகையோட ஆசிரியர் யார்? நாகனார். பாடல்கள் எத்தனை? 106 பாடல்கள். சமயம் என்னன்னு பார்த்தோம்னா வைணவ சமயம். விளம்பி நாகனார்ல விளம்பி என்பது ஊர் பெயர். அதுக்கப்புறம் பாவகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பா வகையை சார்ந்தது. இது அம்மை அப்படின்ற வனப்பை சார்ந்தது எதுனா வனப்பு வகையை சார்ந்தது இந்த நான்மணிக்கடிகை. ஒவ்வொரு பாடலிலுமே 4 அற கருத்துக்களை இது சொல்றனால இது பேர் நான்மணிக்கடிகை அப்படின்னு சொல்றாங்க. வைணவ சமயம் அப்படின்றனால இந்த நூல் வந்து எந்த சாமியை வணங்குது அப்படின்னா திருமால். ஸோ அதில் முக்கியமான பாடல் என்னன்னு பார்ப்போம். மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர். இந்த பாடல் வந்து இதில் முக்கியமான பாடல். மடவாள் அப்படின்னா என்ன? பெண்ணு. தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த. மனத்தினிய அப்படின்னா மனதுக்கு இனிய. காதல் புதல்வர் அப்படின்னா அன்பு மக்கள். ஓதின் எதுவென்று அப்படின்னா சொல்லும்போது, எதுவென்று சொல்லும்போது. ஓதின் அப்படின்னா எதுவென்று சொல்லும்போது. புகழ்சால் அப்படின்னா புகழை தரும். உணர்வு அப்படின்னா நல்லெண்ணம். உணர்வு அப்படின்னா நல்லெண்ணம். முக்கியமான பாடல் மனைக்கு விளக்கம் மடவாள். அந்த சாங் வந்து முக்கியமான சாங்கு. இவ்வளோதான் நான்மணி கடிகை. Thanks for வாட்சிங். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ஹெட்டிங் என்னன்னு பார்ப்போம்.